கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் மேட்ரிமோனி மூலம் வரன் தேடும் ஆண்களை குறிவைத்து பண வேட்டையில் ஈடுபட்டு வந்த மோசடி ராணி போலீசில் சிக்கியுள்ளார். ஏற்கனவே இருமுறை திருமணம் நடந்து மூன்றாவதாக மற்றொருவருடனும் வாழ்ந்து வரும் நிலையில் கேடி பெண்ணின் ஏமாற்று வேலை அம்பலமானது எப்படி?
இளைஞர்களை குறிவைத்து தன்னை அப்பாவி ராணியாக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் இவர்தான் கேடி பிரியா. மேட்ரிமோனியில் சிக்கும் இளைஞர்களிடம் பணம் பறித்து மூன்றாவது கணவருடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த சோக்கு ராணியின் கோக்குமாக்கு வேலை என்ன? பழைய பக்கெட்டிற்கு பெயிண்ட் அடித்து பணம் பார்க்க முயன்ற கதையாய் பலே கேடி வேலையை காட்டிய லேடி போலீசில் வசமாக சிக்கியது எப்படி? கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த மயில்சாமி என்ற இளைஞர் மேட்ரிமோனியில் திருமணத்திற்காக பதிவு செய்துள்ளார். அவர் மேட்ரிமோனி ஐடிக்கு பிரியா என்ற பெண்ணின் ஐடியிலிருந்து மெசேஜ் வந்துள்ளது. நாமக்கல்லை சேர்ந்த தனக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். பிரியாவின் நிதான பேச்சும் மாநிறமும் மயில்சாமிக்கு பிடித்து போக தனது செல்போன் எண்ணை ஷேர் செய்து பேச ஆரம்பித்தார். அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில்தான், அந்திமாலை மறைவதெல்லாம் உன்னை பார்த்த கிறக்கத்தில்தான் என்ற முத்துக்குமாரின் வரியை தன் வாழ்க்கை வரியாக மாற்றி பிரியாவுடன் நேரம் செலவழித்தார். கட்டினால் இவரைத்தான் கட்ட வேண்டும் என்ற அளவுக்கு அது இருந்தது. ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. காதல் கண்ணை மறைக்கும் காலத்தில் மயில்சாமிக்கு கால் செய்து பதற்றமாக பேசிய பிரியா தனது சகோதரிக்கு உடல்நிலை சரியில்லை எனவும் மருத்துவ செலவிற்கு பணம் தேவை வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். வருங்கால மனைவியாயிற்றே கொடுப்போம் என்று நினைத்து எதை பற்றியும் யோசிக்காமல் கேட்ட பணத்தை கொடுத்துள்ளார். ஐம்பதாயிரம் ரூபாயில் ஆரம்பித்து ஏழு லட்சம் ரூபாய் வரை பிரியாவிற்கு அவர் கொடுத்துள்ளார். காசு கைமாறியதும் பிரியாவின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பெண் பார்க்க வருகிறேன், வீட்டில் பேசிவிட்டு சொல்லு என்றதும் அம்மணி அப்பீட்டாகி உள்ளார். சந்தேகமடைந்த மயில்சாமி பிரியா கொடுத்த நாமக்கல் முகவரிக்கு நேரில் சென்று பார்த்தார். அப்போதுதான் அப்படி ஒரு முகவரியே இல்லை என்பது தெரிய வந்தது. காசோடு சேர்ந்து தன் காதலும் போச்சே என்று ஏங்கியவர் தான் ஏமாற்றப்பட்டதை கோவை சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தார். பணம் அனுப்பிய யூபிஐ நம்பரை வைத்து பிரியாவின் வங்கிக் கணக்கை போலீசார் சோதனை செய்தனர். அதில் அவர் சேலம் மாவட்டம் வாழப்பாடியை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. மேட்ரிமோனி செயலியில் பொய்யான தகவல்களை பதிவு செய்து திட்டமிட்டு மயில்சாமியை அவர் மிக மோசமாக ஏமாற்றியிருக்கிறார். மேற்கொண்டு விசாரிக்க ஏற்கனவே இருமுறை திருமணம் நடைபெற்று முதல் கணவர் உயிரிழந்த நிலையில் இரண்டாவது கணவரையும் பிரிந்து மூன்றாவதாக சுதாகர் என்பவருடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதை தெரிந்து மிரண்டு போனார்கள்.
வருமானத்திற்காக மேட்ரிமோனி செயலியில் ஒரு ஐடியை பார்ட் டைமில் ஓபன் செய்து அதில் சிக்கக்கூடிய ஆண்களை குறிவைத்து பக்காவாக மோசடி செய்வதை பிரியா வழக்கமாகவே வைத்திருந்தார். முடிந்தவரை கறந்து சொகுசு வாழ்க்கையும் வாழ்ந்து வந்துள்ளார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரியாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பிரியாவிடம் சிக்கி மேலும் பலர் சொத்தை பறிகொடுத்திருக்கலாம் என்று சந்தேகமெழ போலீசார் அது தொடர்பாகவும் விசாரித்து வருகின்றனர். மேட்ரிமோனி செயலியில் பதிவு செய்து திருமணமாகாத இளைஞர்களை குறிவைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்டு வந்த பெண் போலீசாரிடம் சிக்கியிருப்பது கோவையில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.